பாலஸ்தீனத்திற்கு மேலும் ஒரு ஆதரவு குரல். இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தை நாடிய கொலம்பியா. காசாவின் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்த வழக்கில் தன்னையும் மனுதாரராக சேர்த்துக் கொள்ள கொலம்பியா விண்ணப்பித்துள்ளது. கடந்த ஜனவரியில் தென்னாப்பிரிக்கா சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான முக்கிய வழக்கை தாக்கல் செய்தது. அவ்வழக்கில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்யும் நோக்கில் காசாவில் தாக்குதலை நடத்தி வருவதாகவும் பாலஸ்தீனத்தின் கணிசமான பகுதியை அழிக்கும் நோக்கம் கொண்டவை எனவும் கூறியிருந்தது. பல்வேறு நாடுகளும் தென்னாப்பிரிக்காவிற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் காசா மக்களுக்கு அடிப்படை உணவுப் பொருட்கள் தாமதமின்றி கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும்படியும் சர்வதேச போர் இனப்படுகொலை சட்டங்களை இஸ்ரேல் பின்பற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான இவ்வழக்கில் தங்களையும் சேர்க்க கோரியுள்ளது தென் அமெரிக்க நாடான கொலம்பியா. இதன் விண்ணப்பத்தில் பாலஸ்தீன மக்களின் இருப்பையும் அவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்யுமாறு நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டுள்ளது.